வணக்கம், நான் தான் உங்கள் பாலாஜி மணிக்குமரன், BB8Tech சேனல்ல இருந்து. இந்த வீடியோவில் உங்களுக்கு மிகவும் விருப்பமானவர்களுக்கு, முக்கியமாக உங்கள் அம்மா, அப்பா அல்லது வயதில் மூத்தவர்களுக்கு ஒரு ஏறக்குறைய 1000 ரூபாய் பட்ஜெட்டில் ஒரு அருமையான gift ஆப்ஷனை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஆரம்பிக்கலாம். நான் சொன்ன gifting ஆப்ஷன் இந்த philips கம்பெனியோட radio trishul. Radio இந்த பாக்ஸ்குள்ளே தான் வருது. இதுக்குள்ள radio மற்றும் ஏசி அடாப்டர் இருக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ரேடியோக்கு பேர் த்ரிஷூல்னு கரெக்டாக வச்சுருக்காங்க. த்ரிஷூல்னா திரிசூலம்னு பொருள். பேருக்கு ஏற்ற மாதிரியே இந்த ரேடியோவை 3 விதமாக நீங்கள் பவர் பண்ணலாம். ஏசி கரண்ட், அதாவது ப்ளக் மூலமாகவும் நீங்கள் பவர் பண்ணலாம். ரெண்டாவது முறை இதுக்குள்ளேயே வந்து பில்ட்டுனா பேட்டரி இருக்குது. உங்கள் ஃபோனுக்கு சார்ஜ் பண்ணுறது மாதிரியே நீங்கள் இதை சார்ஜ் பண்ணலாம். மூன்றாவது பவர் ஆப்ஷன் டிஸ்போசபிள் பேட்டரிஸ். நீங்கள் ஒரு பிக்னிக் அல்லது லாங் ட்ராவல் போகும்போது இது கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் சார்ஜை பற்றி கவலைப்படவே தேவையில்லை. இதுக்கு த்ரிஷூல்னு பேர் வச்சதுக்கு இன்னொரு காரணம் என்ன அப்படின்னா, இதில் 3 பேண்ட்ஸ் நீங்கள் யூஸ் பண்ணலாம். FM, MW மற்றும் SW, அதாவது frequency modulation, medium wave and short wave as well. ஒரு radio இந்த விதமாக யூஸ் பண்ண முடியும்னு நிறைய பேருக்கு தெரியாது. அது என்னன்னா, ஒரு எமர்ஜென்சி சுச்சுவேஷன் அல்லது ஒரு இயற்கை சீற்றத்தின் போது radio ரொம்ப உபயோககரமாக இருக்கும். உதாரணத்துக்கு சென்னை வெள்ளம் மாதிரி ஒரு சுச்சுவேஷன், கரண்ட் இருக்காது, உங்கள் ஃபோன் ஒர்க் ஆகாது, FM எடுக்காது, கரண்ட் இல்லைன்னா டிவியும் ஒர்க் ஆக போகிறது இல்லை. இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் உங்களை சுற்றி என்ன நடக்குதுன்ட்டு நீங்கள் இந்த எஃப்எம்ல இருக்கிற MW pant மூலமாக, அதாவது AM மூலமாக தெரிஞ்சுக்க முடியும். ஸோ இது ஒவ்வொரு வீட்டுக்கும் கண்டிப்பாக தேவையான டிவைஸ்னு நான் நினைக்கிறேன். இப்போ ப்ராடக்ட்டுக்கு வரலாம். இந்த ரேடியோவோட FM frequency range 88 kilo ஹெர்ட்ஸ்லேருந்து 108 kilo hertz வரைக்கும் மற்றும் AM frequency range 520 kilo ஹெர்ட்ஸ்லேருந்து 1605 kilo hertz வரைக்கும். அப்படின்னா உங்களால் ஆல்மோஸ்ட் அனைத்து FM சேனல்ஸ்களும் கேட்க முடியும். தேசிய மற்றும் சர்வதேசிய சேனல்ஸும் கேட்க முடியும். அதாவது national and international AM channels நீங்கள் இந்த ரேடியோவில் கேட்க முடியும். Radio லைட் வெயிட்டாக இருந்தாலும் ஸ்டர்டியாக இருக்குது. நீங்கள் எங்கே வேணாலும் ஈஸியாக தூக்கிட்டு போக முடியும். Radio என்னதான் பிளாஸ்டிக்கில் அவங்க செஞ்சுருந்தாலும் இந்த ரேட்டுக்கு இது உண்மையாகவே வேர்த். இந்த ரேடியோவில் இருக்கிற ஸ்பீக்கர் 4 ஓம்ஸ். அதே மாதிரியே இந்த ரேடியோவோட ஆண்டனா நல்லா பெருசாகவே இருக்குது. 40 சென்டிமீட்டர்ஸ் வரைக்கும் அதை எக்ஸ்டெண்ட் பண்ண முடியுது. இப்போ இது எப்படி ஒர்க் ஆகுதுன்னு பார்க்கலாம். இதுதான் ஏசி அடாப்டர். ஏசி அடாப்டரை இங்கே ப்ளக் பண்ணணும். இங்கே உங்களால் இன்டர்னல் அல்லது எக்ஸ்டர்னல் பேட்டரியை சூஸ் பண்ண முடியும். இங்கே உங்களால் FM, medium wave அல்லது ஷார்ட் வேவ் சூஸ் பண்ண முடியும். வால்யூம் பட்டனை ஃபுல்லாக கம்மி பண்ணிட்டீங்கன்னா அது ஆஃப் ஆகிடும். ஒரு கிளிக் சவுண்ட் கேட்கும், அதுக்கப்புறம் ஆஃப் ஆகிடும். இந்த டியூனர் மூலமாக உங்களுக்கு எந்த சேனல் வேணாலும் மேனுவலாக நீங்கள் டியூன் பண்ணிக்கலாம். சார்ஜிங் இண்டிகேட்டரை இங்கே பார்க்க முடியுது. இப்போ ஒரு சாம்பிள் FM audio கேட்கலாம்.
Every year to commemorate the adoption of the Constitution of India.
On this
Congress members forced its adjournment for the day on demonetization issue. The House witnessed two adjournments before adjourning finally for the day.
That lipstick on your collar, well, it ain't my shade of pink. And I can tell by the smell of that perfume, it's like $40.
எனக்கு இந்த ரேடியோவில் பர்சனலாக ரொம்ப பிடிச்ச விஷயம் இந்த மேனுவல் டியூனர் தான். இதன் மூலமாக உங்களுக்கு வேண்டிய சேனலை நீங்கள் மேனுவலாகவே டியூன் பண்ணிக்க முடியும். நீங்கள் இந்த ரேடியோவை யாருக்குனாச்சும் கிஃப்டாக கொடுத்தீங்கன்னா, உதாரணத்துக்கு உங்கள் அப்பாவுக்கு அல்லது உங்கள் தாத்தாக்கு இல்லை உங்கள் ஆஃபீஸில் இருக்கிற ஒரு பெரியவருக்கு, மேபி உங்கள் பாஸாக கூட இருக்கலாம், அவங்க முகத்தில் கண்டிப்பாக ஒரு புன்னகை வரும். அவங்க கடந்த கால நினைவுகளை இது கண்டிப்பாக தூண்டும். என்னோட கேஸில் என் அப்பாவுக்கு அவரோட பர்த்டேக்கு நான் இதை வாங்கி கொடுத்தேன். அவருக்கு இது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அவர் அவரோட நண்பர்கள் கிட்டெல்லாம் இதை காமிச்சு ரொம்ப மகிழ்ந்தார். அதை பார்த்தவங்க எல்லாம் அவங்க பழைய கால நினைவுகளை என்கிட்ட பகிர்ந்துக்கிட்டாங்க. மேலும் ஒரு 20-30 வருஷத்துக்கு முன்னாடி radio தான் உங்களோட பொழுதுபோக்கேன்னு சொன்னாங்க. என்னோட அங்கிளுக்கும் இதை கிஃப்டாக வாங்கி கொடுத்தேன். அவரும் ரொம்ப சந்தோஷப்பட்டார். அவர் அவரோட radio மெமரிஸை என்கிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டார். அதுக்கப்புறம் நானும் எனக்கு ஒரு radio வாங்கிட்டேன். நான் இப்போவும் அதை யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கேன். அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் radio ஒரு சிம்பிளான ஆனால் அருமையான டிவைஸ். அந்த டெக்னாலஜி பல ஜென்ரேஷன்ஸை கடந்து இன்னும் நிற்குது. உங்களுக்கு ஒரு ஸ்கூல் போகிற வயசில் குழந்தை இருந்தால் நீங்கள் அவங்களுக்கு இந்த டிவைஸை வாங்கி gift பண்ணுங்கள். இந்த டெக்னாலஜியை நீங்கள் அவங்களுக்கு அறிமுகப்படுத்துங்க. நீங்களும் உங்கள் குழந்தையோட குவாலிட்டி டைம் ஸ்பெண்ட் பண்ண மாதிரி இருக்கும், ஃபன்னாகவும் இருக்கும், அது அவங்களுக்கும் ஒரு லேர்னிங்காகவும் இருக்கும். நான் ஸ்கூலில் படிக்கும்போது radio அமைச்சர் கிளப்னு ஒரு கிளப் இருந்துச்சு. அங்கே நாங்கள் வேறு வேறு கண்ட்ரீஸில் இருக்கிறவங்களோட கம்யூனிகேட் செஞ்சுருக்கோம். இப்போ ஸ்கூல்களில் அந்த மாதிரி ஏதாவது கிளப் இருக்கான்னு எனக்கு தெரியல. ஆனால் உங்கள் குழந்தைக்கு நீங்கள் இந்த டெக்னாலஜி நீங்கள் இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கலாம். ஓகே, இப்போ இந்த ரேடியோவை எப்படி வாங்குறதுன்னு பார்க்கலாம். இப்போ மார்க்கெட்டில் நிறையா பிராண்ட்ஸ் இருக்குது, நிறையா டூப்ளிகேட் பிராண்ட்ஸும் இருக்குது. நான் என்னோடய ரேடியோவை ஆன்லைனில் வாங்கினேன். ஒரு 1000 1200 ருபீஸ்னு நினைக்கிறேன். அமேசானில் தான் வாங்கினேன். நான் எந்த லிங்கை யூஸ் பண்ணி வாங்கினோ அந்த லிங்கை இங்கே கார்டில் டிஸ்பிளே பண்ணுறேன். அதே மாதிரி வீடியோ கீழே இருக்கிற டிஸ்கிரிப்ஷன்லேயும் போடுறேன். நீங்கள் அதை யூஸ் பண்ணி வாங்கிக்கலாம். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த radio ஒரு வேர்த்தான ப்ராடக்ட். நீங்கள் மற்றவர்களை மகிழ்வித்து மகிழ வேண்டும் என்றால் கண்டிப்பாக இந்த ரேடியோவை உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு gift பண்ணுங்கள். அதுக்கப்புறம் அவங்களோட பழைய ஞாபகங்கள் அவங்களுக்கு வரும்போது அந்த சந்தோஷத்தை பாருங்கள். It'll be priceless.
இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கீழே இருக்க லைக் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நாங்கள் BB8 டெக்கில் வீடியோஸ் அப்லோட் பண்ண உடனே நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு கட்டணமற்ற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலாஜி மணிக்குமரன். நன்றி, வணக்கம்.